ஹாய் மக்களே, இன்றைக்கி பாவக்காய் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். பாவக்காய் குழம்புக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாங்க. பாவக்காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க. சின்ன வெங்காயம், 2 தக்காளி, தேங்காய், கருவேப்பிலை, கடுகு, உளுந்த பருப்பு, வெந்தயம், புளி கொஞ்சம் தண்ணியில் போட்டு எடுத்துக்கிட்டுங்க. நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. குழம்பு மசாலா பொடி, தனி மிளகாத்தூள் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடாயிடுச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாவக்காய் அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணுங்க பாவக்காய். பாவக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டுங்க வெங்காயம்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இது கூட பாவக்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா அந்த தக்காளி கூடவே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ புளி சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. குழம்பு பார்க்கறதுக்கே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி வச்சு கொடுங்க, உங்கள் வீட்டில் சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. பாவக்காய் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ டேஸ்ட்டான பாவக்காய் குழம்பு ரெடிங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.